நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு இணையதளத்துல ஒரு கருத்தை பார்த்தேன். பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. கழக உடன்பிறப்புகள் அடிக்கடி சீமான் தம்பிகள்கிட்ட வந்து பல்பு வாங்கிட்டு போறது, நல்ல சாணியை கரைச்சி செருப்புல முக்கி அடி அடின்னு சீமான் தம்பிகள் அடிக்கடி கழக உடன்பிறப்புகளை இணையதளத்துல சீமானுக்கு எதிராக பேசுறவங்களுக்கு மேல பண்றது வழக்கமா போச்சு. அப்படி சமீபத்துல சீமானுக்கு எதிராக வதந்திகளை பரப்புனதுல சில செருப்படிகளை கழக உடன்பிறப்புகள் வாங்கியிருக்கிறாங்க. அது என்ன செருப்படி, என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. சரி, சமீபத்துல தேமுதிகனுடைய கட்சியுடைய தலைவரும் பழம்பெரும் நடிகருமான நல்ல ஒரு மனிதருமான விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனார். இந்த இறந்த நிகழ்வுக்கு வந்து நிறைய திரைப்பிரபலங்களும் சரி, அரசியல் பிரபலங்களும் சரி, பொதுமக்களும் சரி அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. இந்த வரிசையில Naam தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானு என்ன செய்யறாருன்னா இரங்கலை தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிக்கிற போது பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்பொழுது, நான் வந்து ஒரு திரைப்படத்துல வந்து கதை வசனம் எழுதினேன் அவருடைய படத்துக்கு, அதன் மூலமா எனக்கு வந்து ரொம்ப ஒரு நெருக்கம் அவருக்கு எனக்கு வந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொன்ன உடனே கழக உடன்பிறப்புகள் இதை ஒரு சாக்கா வச்சு சீமான் அண்ணன் மேல அவதூறு பரப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த படத்தினுடைய டைட்டில் கார்டை தேடுறது, அதை தேடுறது, இதை தேடுறது எழுதி திரை கதை வசனம் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல சீமான் பேர் வரல, இந்த வந்துட்டாரியா பொய் சொல்லிட்டாரு, யாராவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னா உடனே அவரை பத்தி பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு இஷ்டமேனிக்கு அடிச்சு விட்டாங்க. அப்போ இணையதளத்துல வந்து ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ இவங்களுக்கு மட்டும்தான் இன்டர்நெட்டை யூஸ் பண்ண தெரியுமா, இல்லை இவங்க மட்டும்தான் மண்டையில அப்படி பெரிய அறிவு ஜீவிகளா கழக உடன்பிறப்புகள் தான்? அப்போ சீமான் தம்பிகள் நாங்க என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற முடிவை சீமான் தம்பிகள் எடுக்கிறாங்க, தேடுறாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் பேசின விஷயங்கள், அந்த படத்துல நடிச்ச ஆர்டிஸ்ட் பேசின விஷயங்கள்லாம் எடுத்து போட்டாங்க. உண்மை தெரியுது. உண்மையிலேயே அந்த படத்துக்கு கதை வசனத்தை எழுதியது சீமான் அவர்கள் தான். அது வந்து நம்ம சொன்ன நம்ப மாட்டாங்க. கழக உடன்பிறப்பு ஒருத்தர் அந்த படத்தினுடைய டைரக்டர் என்ன செய்யறாரு, ஒரு விஷயத்த பேசுறாரு. அந்த ஆடியோ வந்திருக்கு, கேளுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னார். பட் அவர் எழுதின ஃபஸ்ட்டு வெர்ஷன் அவர் எழுதினது தான், அதை வச்சு தான் நான் ஷூட்டிங் பண்ணோம்.
Okay okay sir. Dialogue வந்து அவர் கொடுத்தது தான்.
ஷூட்டிங்கில் மாற்றுறது, ஷூட்டிங்கில் எடிட் பண்ணிக்கிறது, ஷூட்டிங்கில் கரெக்ஷன் பண்ணி தான் நான் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம் ம் ம்.
ஒரு டிராஃப்ட் ஒன்று எடுத்தோம் இல்லையா, முதல் ஃபுல் டைலாக்கு, அதை அவர் எழுதி கொடுத்தான். அப்புறம் டே டு டேயில் கரெக்ஷனு, லொக்கேஷனில் பண்ணுற கரெக்ஷன் தான் நான் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
திரைக்கதை தான், திரைக்கதை டைரக்ஷன் தான் நான். அது வசனம் இது போட வேணான்னு ஃபீல் பண்ணி என்ன போடுங்க போடுங்க, நானும் விரும்பலை. பட் இருந்தாலும் இல்லை போடாமல் விட்டா நல்லா இருக்காதுன்னு போடுங்க, நீங்கள் போடுங்க ஜின்னு போட்டோம்.
Okay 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 sir.
கேட்டிங்களா? முழு ஆடியும் போட முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன். என்ன அதுல சம்பவம் சொல்லியிருக்காருன்னா, அந்த படத்திற்கு கதை வசனத்தை, கதையை திரைக்கதை எழுதி கொடுத்து, திரைக்கதை ராம் பண்ண வசனத்தை எழுதி கொடுத்ததெல்லாம் சீமான் அவர்கள் தான் எழுதி கொடுத்தாங்க. அவரோட உதவியோட தான் அந்த படம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் நடிச்ச இளவரசு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வீடியோல பதிவு பண்ணியிருக்காங்க, நான் இந்த கேரக்டர்ல நடிக்கலை, ஏன்னா நான் வந்து ரொம்ப பிஸியான ஷெடியூல்ல இருந்தேன், ஒருவேளை நடிக்கலைன்னா எனக்கு பதிலாக அதில் தேர்வு செய்யப்பட்ட நபர் வந்து சீமான் அவர்கள் தான், அந்த வசனத்தை கூட அவர் தான் எங்களுக்கு எழுதி கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கழகத்துக்கு உடன்பிறப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாணியை கரைச்சி செருப்புல முக்கி பலாறு பலாருன்னு சீமான் தம்பிகள் அடிச்சு போட்டது நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் பாத்துக்கோங்க, இவங்க இன்னும் மேனேஜ் பண்ணி தர்றாங்க.
இது இந்த அவமானத்துக்கு பிறகும் இணையதளத்துல திமுகவின் IT wing வந்து தற்கொலை பண்ணிக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து வெக்கம், மானம், சூடு, சோரணை எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா அந்த கொள்கையை பத்தி பேசலாம். கொள்கையே இல்லைன்னா தானே இன்னொருத்தரை குறை சொல்ல முடியும். சரியா தானே சொல்றேன்? சரிதானே சொல்றேன்? அப்ப கழகத்துக்கு கொள்கை இருந்தா அந்த கொள்கையை பேசணுமா இல்லையா? பேசல. 24 மணி நேரமும் சீமான் மீது அவதூறு பரப்புறதுக்காகவே தனியா ஒரு டீம் என்ன செய்யுது, செயல்படுது. அதுல முக்கியமா சில யூடியூப் சேனல்கள் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்களோட பேர்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். யூடியூப் புரோட்டஸ், அதர்மம், தமிழ் கேள்வி, புரோட்டா வச்சு செந்தில்வேல் இருக்கான் இல்லையா, அந்த சேனலு, லிபர்டி தமிழ், அது இதுன்னு ஒரு 50 சேனல் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்றது, கலைஞர் டிவியில் ஒர்க் பண்றது, சன் குரூப்ல ஒர்க் பண்றது. ஆனா நம்ம வந்து இப்போ பப்ளிக் மாதிரி காட்டிக்கணுங்க, அந்த மாதிரி பெரிய சேனல்லாம் பப்ளிக் மாதிரி நம்ம காட்டிக்கணும் அப்படின்றதுல கழக உடன்பிறப்புகள் சில பேர் நம்ம கிட்ட சிக்கியிருக்காங்க. அவங்களோட வீடியோ போட்டு விடுறேன் பாருங்க.
இல்லை, அஞ்சலி செலுத்தலாம். அஞ்சலி செலுத்துறது ஒன்றும் தப்பு கிடையாது. யாரும் அஞ்சலி செலுத்தலாம். அஞ்சலி செலுத்ததே ஆகணும். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இவரும் பயணிச்சிருக்காரு. ஸோ வந்து அஞ்சலி செலுத்தும் போது அவரை பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பொய் சொல்றாரு. நான் வந்து தவசி படத்தை நல்லா பழகுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் வசனம் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாரு. அந்த வசனம் அவர் எழுதல, அவர் எழுதுன உதயகுமார். இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
பாத்தீங்களா? இது உண்மையிலே ஒரு ஊப்பி, உண்மையிலே ஒரு ஊப்பி. இந்த ஊப்பி கலைஞர் டிவியில வேலை பார்க்குது, ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்ணுது. ஆனா மற்ற சேனல்கள்ல பேசுறது போல, அதாவது திமுகவினுடைய ஆதரவு சேனல் இல்ல, இது வந்து பப்ளிக், சாதாரண பப்ளிக் நடத்தக்கூடிய சேனல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு ஒரு லோகோ போட்டுக்கிட்டு உடனே வந்து என்ன செய்யறது, வெளியே வந்து பேசுறது. இவங்க எல்லாம் யாரு? எவ்வளவு வன்மம்! இந்த வன்மம் ஏன் சீமான் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சீமான் சொல்றாரு. சொன்ன உடனே வன்மம் எங்க இருந்தாவது கிளம்பி வந்துடுறாங்க. வெளியே தமிழ் பேசுறாங்க, வீட்டுக்குள்ளே என்னது பாவுனரா எம் செஸ்னாரு அப்படின்னு பேசுறாங்க. இங்கதான் பிரச்சனையே இருக்குங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சீமான் சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் வந்து உள்ளூர வைத்திருச்சல், எப்படி இப்படி சொல்லுவாரு, நாங்க இவ்வளவு வருஷமா அங்க இருக்கோம் இப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கு சீமான் மேல எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ பரப்புறாங்க. நாம ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கணுங்க. நாடு தமிழ்நாடு, இங்க தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும். ஆந்திராவை தெலுங்கர் ஆளட்டும், அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ரெண்டா பிரிச்சுட்டு போயிட்டாங்க. தெலுங்கானான ஒரு குரூப், அதுல என்ன பிரச்சனைங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க. தெலுங்கு தான் பேசுறாங்க, ஆனா ரெண்டா பிரிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, தெலுங்கானாவின் தெலுங்கரை ஆளட்டும், கேரளாவை மலையாளி ஆளட்டும், தமிழ்நாட்டை தமிழை ஆளுவோம். இந்த முடிவைத்தான் சீமான் எடுக்கிறார். ஏன் இந்த முடிவு எடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய இயற்கை வளங்கள் திருடி கேரளா கொண்டு போகப்படுது. நீங்க கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க இருக்கக்கூடிய மலைகளை பூரா உடைச்சி என்ன செய்யறாங்கன்னா கேரளாவுக்கு டெய்லி லாரியில போயிட்டு இருக்குது. யார் தடுக்கிறா? ஆளுகிற ஆட்சி திமுக தடுக்க போகுதா? கழக உடன்பிறப்புகளை எதிர்த்து கண்டிச்சு என்னைக்காவது பேசியிருக்காங்களா? ஏன்னா விற்கிறது அவங்க தான். சரி, அதிமுக பேசுமா? கூட்டணி அவங்களுக்கும் தான். பிஜேபி பேசுமா? சத்தியமா பேசாது. ஏன்னா மேல இருந்து அதானி போட்டு கட்டுன்னு ஆர்டர் போட்டது அந்த பரதேசியை தான். அப்போ காங்கிரஸ் பேசுமா? காங்கிரஸ் ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அது ஒரு தேவையில்லாத ஆணிங்கிறத உலகத்துக்கே தெரியும். காங்கிரஸ் அப்ப எப்படி பேச முடியும்? திமுகவுடைய ஒரு ஒட்டுச்செடி. திமுகவுல திமுக நிழல்ல வாழக்கூடிய ஒரு ஒட்டுச்செடி தான் காங்கிரஸ். அதனால வந்து இங்க வந்து காங்கிரஸுக்கு வாய்ஸ் கிடையாது, பேசவும் செய்யாது. மோரோவர் காங்கிரஸுடைய எம்எல்ஏக்கள் தான் கல்குவாரியே வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தென்காசி மாவட்டத்துல ஒரு தென்காசி சட்டமன்ற தொகுதியில் ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அவருடைய பெயர் பழனி நாடார். அவருடைய பெயர்ல கல்குவாரியும் இருக்குது. ஒரு எம்எல்ஏ கல்குவாரி நடத்த முடியுமா கேட்டா பிசினஸ்ங்கிறாங்க. என்னடா பிசினஸ், மலையை உடைச்சு விற்கிறதா பிசினஸ் கேட்டீங்கன்னா வாயை முடிக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ்ல இருக்கிற முக்கால்வாசி பேர் சுகர் பேஷண்ட் தான். அதனால அவங்களை பத்தி நமக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்லை. அப்ப எந்த ஒரு கட்சியுமே இங்க இருக்கக்கூடிய மலைகளை உடைச்சு ஏன்டா கேரளாவுக்கு விற்கிறீங்க, கேரளாவுல மலையே இல்லையான்னு கேட்கறதுக்கு தைரியமும் நேர்மையும் ஆண்மையும் இல்லை. கல்வியை ஏன்டா வியாபாரப்படுத்துறீங்கன்னு கேட்கறதுக்கு நேர்மையும் ஆண்மையும் இல்லை. ஏன்னா கல்வியை பூரா விற்கிறதே இந்த கூட்டங்கள் தான். அதனாலதான் சீமான் அப்படிங்கிற ஒருத்தருக்கு பின்னால் எளிய மக்களினுடைய கூட்டங்கள் திரளுது. இந்த எளிய மக்கள் அப்படிங்கிற போது அவங்க வந்து பெருவாரியான வாக்காளர்களா இருக்கிறாங்க. இளைஞர் பட்டாளமா இருக்குது. சீமான் பின்னாடி இருக்கிற கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா மது குடிக்கிறது இல்லை, புகை பிடிக்கிறது இல்லை, வரதட்சணை வாங்குறது இல்லை, இந்த மாதிரியான தீவிரமான கொள்கைகளை வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சீமானுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறக்கூடிய இளைஞர் பட்டாளம் சீமான் பின்னாடி நிக்குது. ஆனா உதயண்ணாவுக்காக என்ன வேணா பண்ணலாங்கிற டைமிங்ல யாரும் அங்க இல்லை. கட்சியில மாவட்ட செயலருடைய பையன், அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, அவனுக்கு நாங்க ஜால்ரா போடணும், உதயண்ணா வந்தாரா உதயண்ணா வாழ்குன்னு சொல்றோம், அவ்வளவுதானே அப்படிங்கிற முடிவுல கழகத்தினுடைய இளைஞரணி பட்டாளங்கள் இருக்கிறதுனால புதிய சக்திக்கு அங்க வாய்ப்புகளும் கிடைக்காதனால திமுக இளைஞர் பட்டாளம் அவ்வளவு உயிர்ப்பிப்போட இல்லை. அவங்க என்னதான் ஊதி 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 பலூனை பெருசா காட்டினாலும் அது பலூன் தான். சரிதானா? இப்ப நம்ம ஒரு விஷயத்த முடிவு பண்ணுவோம். சீமான் அண்ணன் மேல இவ்வளவு அவதூற பரப்பியும் அந்த அண்ணன் வந்து ஒரு அரசியல்ல தெளிவா நிற்கிறாரு அப்படின்னா அந்த அரசியல் நாட்டுக்கு அவசியமா இல்லைங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் அவர் யார் அவதூறு பரப்புனாலும் பரப்பாட்டியும் அவர் சொல்ற கருத்து சரியா இருக்குதா? இப்ப சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில 1000 தவறுகள் இருக்கலாம், இருக்கணும், அதை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏன்னா அவர் எந்த ஒரு மனுஷனுமே ப்ரீ பிளான்டா பிறக்கும் போதே ஒரு அரசியலுக்கு தான் அப்படின்னு அப்படியே டிசைன் பண்ணி இப்படித்தான் இருக்கணும் ரூல் போட்டு வாழ முடியாது. அப்படி எந்த அப்பா அம்மா வளர்த்தவும் மாட்டாங்க. சரிதானா? பிள்ளைங்க போற போக்கில் விட்டுருவாங்க, காலப்போக்கில் அவங்களுடைய எதிர்காலத்தை அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. கடவுளே இந்த பூமிக்கு வந்தப்போ கூட அவங்களோட சௌகரியத்தை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க போதனைகள் எழுதி தள்ளிட்டு போயிருக்காங்க. கடவுளுடைய தூதர்னு சொன்னவங்க அப்படிதான் பண்ணியிருக்காங்க. அதனால இங்க வந்து எதையுமே வந்து ஒரு பெர்ஃபெக்ட் மேன் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையவே கிடையாது. நம்மளுடைய சௌகரியத்துக்காக இன்னொருத்தரை வந்து அவர் பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு தான். ஏன்னா நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் கிடையாது. மிஸ்டர் பர்ஃபெக்டா அந்த உலகத்துல எவருமே கிடையாது. அதனால இன்னொரு அரசியல்வாதி மிஸ்டர் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. அதை தாண்டி பொதுவான மக்களுக்கு இவருடைய திட்டங்களும் பேச்சுக்களும் செயல்பாடுகளும் சரியாக இருக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீமானை ஆதரிக்கலாம். இப்ப நான் ஏன் சீமானை ஆதரிக்கிறேங்கிற காரணம் உங்களுக்கு தெள்ளத்திலேயே புரிஞ்சு போச்சு. தொடர்ந்து ஆதரிப்பேன். இந்த ஒரு காரணம் மட்டும்தான். அவர் மேல தனிப்பட்ட முறையில பல அவதூறுகளை அவர் பரப்பினாலும் அது உண்மையாகவே இருந்தாலும் என்னுடைய ஆதரவு அவருக்கு தான். ஏன்னா இந்த உலகத்துல கடவுளே குற்றவாளி தான், அப்புறம் மனுஷன் ஏமாத்திரம். அதனால அவதூறுகளை பரப்புறதை ஓரமா வச்சுட்டு கழக ஊப்பிகள் உங்களுடைய கட்சிக்கு கொள்கை கொண்ட கடலை அப்படி ஏதாவது மயிர் இருந்துச்சுன்னா அதை பத்தி பேசுங்க. சீமானண்ண கட்சிக்கு கொள்கை அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா பேசலாம். 24 ஹவர்ஸ் அப்படி லைவ் போட்டுட்டு ஒரு வருஷம் ஃபுல்லா பேசலாம். அவ்வளவு கொள்கைகள், அவ்வளவு திட்டங்கள், அவ்வளவு செயல் திட்டங்கள் காத்திருக்குது. வாக்காளர்கள் இருக்கிற நாம தான் முடிவு பண்ணணும் யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறதுக்கு. காசு, துட்டு, பணம், மணி இதெல்லாம் இருக்கிறவங்களுடைய பிள்ளைகளை தான் மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியும்னா ஜனநாயகம் இருக்காது. காசு இல்லாத வீட்டுடைய பிள்ளைகளும் எம்எல்ஏ ஆகணும், மாவட்ட கவுன்சிலர் ஆகணும், ஒன்றிய கவுன்சிலர் ஆகணும், பஞ்சாயத்து தலைவர் ஆகணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கக்கூடிய கட்சி தான் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும். ரேஷன் கடையில வரிசையில் நின்று அரிசி வாங்குறவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மாவட்ட கவுன்சிலர் ஆனாதான் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பான். ரேஷன் கடை எங்க இருக்குது? ரேஷன் அட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கார்டு, அதுக்காக தான் யூஸ் பண்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்த ஒருத்தனுக்கு எம்எல்ஏ சீட்டோ ஒரு எம்பி சீட்டோ கிடைச்சா ஒரு மயிறு மாற்றம் நடக்காது நாட்டுல. அப்ப மாறணும்னா வலியவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய எளியவர்களிடத்துல வரக்கூடியவன் வலிமை ஆகணும். ஏற்கனவே பணம் வச்சிருக்கிறவன், கார்ல போறவன், சொகுசு பங்களால வாழ்றவன மறுபடியும் மந்திரியாகி விட்டா என்ன மயிர் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அவருடைய நட்பு வட்டாரங்கள் மட்டும் செல்வ செழிப்பா ஆவாங்க. அப்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் வளர்த்து எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய முடிவு. அந்த முடிவுல எள்ளளவும் எந்த காலத்திலும் மாற்றம் இல்லை. அந்த மாற்றம் உங்களிடத்துல வரணுங்கிற நம்பிக்கையோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.